Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் போஸ்ட்டு தான். எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதற்கு நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். நிறைய பேர் இந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதை வந்து எப்படி என்ன ஏதுன்ட்டு ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, என்ன மதம், அப்புறம் நீங்கள் ஆணா பெண்ணா, அப்புறம் வந்து உங்களோட கம்யூனிட்டி, அது கூடவே நீங்கள் வந்து உங்களோட கேஸ்ட்டும் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட education qualification, address, mobile number, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. சிம்பிளாக வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். ஓகேவா, ஈஸி தான். இது மட்டும் இல்லாமல் இதற்கு என்ன போஸ்ட்டுக்கு வந்து இப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா வந்து சேல்ரி. ஓகேவா, ஸ்டார்டிங்கு மேக்ஸிமம் நீங்கள் இதுலேயே இந்த போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் வரலும் வாங்கலாம். இதற்கு நீங்கள் மினிமம் வந்து எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரலையும், பிசி எம்பிசி ஓ மற்ற கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரலுமும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரலுமும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கண்ட்டு தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜிடினா ஜென்ரல் கேட்டகரி, யார் வேணாலும் இந்த க போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த போஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதான் அலுவலர்களுக்கு வந்து அடிப்படை பணிகள் மேற்கொள்வதில் உதவி செய்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் ஒர்க்கு தான் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் மினிமம் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி குற்ற வழக்கு தொடர்புத்துறை கோவை மண்டலம் அதை துணை இயக்குனருக்கு அனுப்பணும். மாவட்ட ஆட்சியர் வளாகம் கோயம்புத்தூர் இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வரலும் நீங்கள் வந்து இதற்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இது வந்து ஒரு டெம்பரரியான ஜாப் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி அப்புறம் வந்து பர்மனெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதற்கான இன்டர்வியூ தான் வந்து நடக்கும். அதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இன்டிமேட் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா, இதற்கு வந்து ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இன்டர்வியூ அப்போ எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா ஜெராக்ஸு, அது கூட வந்து செல்ஃப் அட்டஸ்டட் சைன் வந்து போடணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நேர்லெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி ப்ராப்பராக வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக தான் சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கிளியராக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூரில் இருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர் மண்டல kutra vazhaku Thodarvu thurai துணை இயக்குனர் அலுவலகத்திலிருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எலிஜிபிள் இருக்கிறது பக்கத்தில் இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலும் மற்றவங்க அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் வந்து தாராளமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் சூட் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் OTHER VIDEOS link இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட இதனை வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.